சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களே திசை காட்டியில் களமிறங்கியுள்ளனர். சாணக்கியன் எம்பி பகிரங்கம். இரத்தக்காடாக மாறும் இலங்கை. இதுவரை 38 துப்பாக்கிச் சூடு, 27 படுகொலை. அமெரிக்காவில் மனைவி மகனை கொலை செய்த இந்திய தொழிலதிபர் செய்த விபரீத செயல். எதிர்காலத்தில் சந்திப்போம், கனடா பிரதமருக்கு ட்ரம்ப் வாழ்த்து. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் ஒப்பந்தம் தொடர்பில் ரஷ்யா வெளியிட்ட தகவல். எரிபொருள் விலை குறைப்பு, முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களின் அதிரடி அறிவிப்பு. ரணிலுக்கு அனுர வைத்த செக், அதிரடியாக இடம் மாற்றப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி. உரத்தின் விலையை உயர்த்தியுள்ள அனுர அரசு, விவசாயிகள் விசனம். தென்னிலங்கையில் சினிமா பாணியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர். ஜனாதிபதியின் மேதின வாழ்த்து செய்தி. பதிவேற்றம் செய்யப்படாத வேட்பாளர்களின் விவரங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. இந்திய பாகிஸ்தான் உச்சகட்ட முறுகல், இந்திய அரசின் மற்றுமொரு அதிரடி அறிவிப்பு. இந்த வருடம் சிறுபோகம் தொடங்கியிருந்தும் கூட அரசாங்கம் உரத்தின் விலையை உயர்த்தியுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். முந்தைய பருவத்துடன் ஒப்பிடும்போது விவசாயிகளுக்கு தேவையான நெல்லின் விலை இந்த பருவத்தில் 1100 ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலக்கரா இயக்கத்தை சேர்ந்த விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். அத்துடன் 2025 சிறுபோகத்தில் நெல் பயிர் செய்கை தொடங்குவதில் ஏராளமான சிக்கல்களை எதிர்கொள்வதாக பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் கடந்த சில நாட்களாக சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் நெல் செய்கைகளுக்கு தேவையான உர மானிய தொகை முறையாக வங்கியில் சேர்க்கப்படவில்லை என்பது விவசாயிகள் எதிர்கொள்ளும் மற்றொரு பிரச்சினை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டில் விவசாய மேம்பாட்டுக்காக 750 மில்லியன் டாலர்களுக்கு மேலாக வெளிநாட்டு உதவியாக பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டங்களுக்கு முறையாக பயன்படுத்தப்பட்டதா என்பது குறித்து விசாரிக்க தேசிய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் நேற்று விவசாய அமைச்சுக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டையில் லுணுகம்பெகர பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகம்பெகர போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அக்கரகல்கொட லுணுகம்பெகர பிரதேசத்தில் வசிக்கும் 67 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த ஹெப் வண்டியொன்று மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மீது மோதியுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் வீதியில் இருந்து தூக்கி எறியப்பட்ட நிலையில் சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்தி காயமடைந்த நபரை அணுகியுள்ளார். பின்னர் கோடரியால் தாக்கி கொலை செய்துவிட்டு கெப் வண்டியில் அங்கிருந்து தப்பி சென்றார். சடலம் கம்பாந்தோட்டை மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி மற்றும் கெப் வண்டியுடன் 27 வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். லுணுகம்பெகர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்துவதன் மூலம் அரசாங்கம் ஒரு நிலையான தொடக்கத்தை எட்டியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். 1886ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஹேமாகேட் சதுக்கத்தில் 8 மணி நேர வேலை நேரத்தை கோரி போராட்டம் நடத்திய போது இடம்பெற்ற அடக்குமுறை துப்பாக்கி சூட்டு தாக்குதலில் ரத்தம் சிந்திய தொழிலாளர்களை நினைவுகூரும் வகையில் 1889ஆம் ஆண்டு கூடிய இரண்டாவது கம்யூனிஸ்ட் சர்வதேசம் அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 1ஆம் தேதியை சர்வதேச தொழிலாளர் தினமாக பிரகடனப்படுத்த முடிவு செய்தது. இலங்கையின் உழைக்கும் மக்கள் உட்பட பொதுமக்கள் இந்த முறை நாட்டின் ஊழல் மிக்க சிறப்புரிமை அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் நேய ஆட்சியின் கீழ் நாடும் சமூகமும் ஆழமான சமாதான மாற்றத்துடன் சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. 76 ஆண்டு காலமாக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து இந்நாட்டின் அரசியலில் குறிப்பிடத்தக்க திருப்பு முறையை குறிக்கும் வகையில் கடந்த ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தல்களில் இனமத வேறுபாடின்றி நாட்டின் அனைத்து மக்களும் செயல்பட்டனர். அந்த மக்கள் ஆணையின் அபிலாசைகளை உணர்ந்து நாட்டின் பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவே தேசிய மக்கள் சக்தி செயலாற்றுகிறது. ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியல் முறைமையால் பாதாளத்துக்கு தள்ளப்பட்ட நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நிலையான ஆரம்பத்தை ஏற்படுத்துவதில் தற்போது நாம் வெற்றி பெற்றுள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளத்தில் பதிவேற்றப்படாமை தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கடந்த 24/4/2025 அன்று தேர்தல் திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இலங்கையில் எதிர்வரும் 6ஆம் திகதி தேர்தல் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்களை வெளியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. மக்கள் வேட்பாளர்களின் விவரங்களை அறிந்து கொள்வதற்கான வழிமுறையாக விவரங்களை வெளியிடுவதாக தேர்தல் திணைக்களம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இதன்படி குறித்த அறிவிப்பை தொடர்ந்து தபால் மூல வாக்களிப்பும் நடைபெற்று முடிந்து தற்போது 6ஆம் தேதி தேர்தலில் வாக்களிப்பதற்கான மக்கள் தயாராகி வருகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் 6 நாட்கள் உள்ள நிலையில் நேற்றிரவு 8:50 வரையிலும் திணைக்களம் தெரிவித்தது போன்று போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளத்தினில் பதிவேற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இதேபோன்ற தேர்தல் திணைக்களமானது வேட்பாளர்கள் விவரங்களை முன்கூட்டிய இணையதளத்தில் பதிவேற்றியிருந்தது. எனினும் இதுவரையிலும் உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்களை பதிவேற்றப்படாமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு சொந்தமான மற்றும் பாகிஸ்தான் நிறுவனங்களால் இயக்கப்படும் அனைத்து விமானங்களும் தனது வான்பரப்பிற்கு நுழைய இந்திய அரசாங்கம் தடை விதித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 26 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இதையடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கைகளை இந்திய மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்திய பாகிஸ்தான் இடையில் 1960ஆம் ஆண்டு கையெழுத்தான சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய அரசு அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தியது. பாகிஸ்தான் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஆதரிப்பதை நிறுத்தும் வரை இந்த தடை நடைமுறையில் இருக்கும் என்று இந்திய அரசாங்கம் அறிவித்தது. பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க பிரதமர் நரேந்திர மோடி செவ்வாய்க்கிழமை இந்திய ஆயுதப்படைகளுக்கு முழுமையான செயல்பாட்டு சுதந்திரத்தை வழங்கினார்.
இந்நிலையில் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்த தடை விதித்து இந்திய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அடுத்த கட்ட புதிய நடவடிக்கையாக பாகிஸ்தான் விமான நிறுவனங்களின் விமானங்களுக்கு இந்தியா தனது வான்வெளியை மூடியது. பாகிஸ்தானில் பதிவு செய்யப்பட்ட விமானங்களுக்கும் பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களால் இயக்கப்படும் சொந்தமான அல்லது குத்தகைக்கு விடப்பட்ட விமானங்களுக்கும் இந்திய வான்வெளி மூடப்பட்டுள்ளது. இந்த தடை பாகிஸ்தான் ராணுவ விமானங்களுக்கும் பொருந்தும். இந்திய பாகிஸ்தான் இடையே நேரடி விமான சேவைகள் இல்லை. சிங்கப்பூர், மலேசியா மற்றும் பிற கிழக்கு ஆசிய நாடுகளுக்கான விமானங்களுக்கு பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்தி வருகின்ற இதேவேளை அடுத்த 24 முதல் 36 மணி நேரத்துக்குள் இந்திய ராணுவ தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இஸ்லாமாபாத்திற்கு நம்பகமான உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளதாக பாகிஸ்தானின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிராந்தியத்தில் ஏற்படும் எந்தவொரு கடுமையான விளைவுகளுக்கும் இந்தியா பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அதாவுல்லா தார் எச்சரித்துள்ளார். பாகிஸ்தான் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் அதாவுல்லா தார் புதன்கிழமை அதிகாலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இவ்வாறு கூறியுள்ளார். சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்ட பலரை தற்போது திசைகாட்டி சின்னத்தில் களமிறங்கி இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் காக்காச்சிவட்டை கிராமத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தின் போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்கு வந்து எமது மக்களின் பிரச்சினைகளை பார்க்கப் போவது இல்லை. எமது மக்களுடைய பிரச்சினைகள் எமக்கு தெரியும். யானையினால் ஒருவர் பாதிக்கப்பட்டால் உடனே அந்த இடத்தில் நிற்பவர்கள் நாங்கள்தான். இது ஒருபுறம் இருக்க, படகு சின்னத்திலேயே போட்டியிடுகின்றவர்கள் அவருடைய கட்சியின் தலைவருடைய புகைப்படத்தை பிரசுரிக்காமல் துண்டு பிரசுரங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். எவராவது தமது கட்சியின் தலைவரின் புகைப்படத்தை பிரசுரிக்காமல் பிரசுரங்களை விநியோகிப்பார்களா? அவர்களுக்கே புரிந்துவிட்டது. அவர்களுடைய கட்சித் தலைவரின் படத்தை இட்டு பிரசுரங்களை விநியோகித்தால் அவர்களுக்கு கிடைக்கும் வாக்கும் இல்லாமல் போய்விடும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் இதுவரை 4 மாதங்களில் 38 துப்பாக்கி சூடு சம்பவங்களில் 27 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளது. அத்தோடு இலங்கையில் பாதாள உலக வன்முறைகள் கூர்மையாக அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெரும்பாலான சம்பவங்கள் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் இருந்து பதிவாகியுள்ளன என்றும் அவை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களால் பெருகிய மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகள் எனவும் காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளது. அத்தோடு போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புகளுக்கு இடையே அதிகரித்து வரும் மோதல்கள் மற்றும் போட்டியானது பாதாள உலக கும்பல்களின் இலக்கு வைத்து இடம்பெறும் தாக்குதல்கள் காரணமாக வன்முறைக்கு வழிவகுத்துள்ளதாக சட்ட அமலாக்க அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த குற்ற செயல் வலையமைப்புகளை அகற்றவும் மேலும் இரத்த களரிகளை தடுக்கவும் காவல்துறையினர் தரப்பு முயற்சிகளை தற்போது முடக்கிவிட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் வளர்ந்து வரும் அச்சுறுத்தலை எதிர்த்து போராடுவதற்கு வலுவான சமூக ஒத்துழைப்பு மற்றும் சட்டமன்ற ஆதரவையும் அதிகாரிகள் கோரியுள்ளனர். மேலும் இந்த சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் நியூ காஸ்டில் பகுதியில் வசித்து வந்த கர்நாடக மாநிலம் மைசூரை சேர்ந்த தொழிலதிபர் கர்சன வர்த்தன கிக்கேரி தனது மனைவி சுவேதா மற்றும் 14 வயது மகன் துருவா கிக்கேரியை சுட்டுக் கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். ஏப்ரல் 24ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்ததாகவும் சம்பவத்தின் போது இவர்களது இளைய மகன் வீட்டில் இல்லாததால் அவர் உயிர் பிழைத்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்துக்கு பின்னணி என்ன என்பது குறித்து தெரிய வரவில்லை. விசாரணை முடிந்து சம்பவத்தின் பின்னணியில் நடந்தது என்ன என்பது கண்டறியப்படும் வரை இதுகுறித்து வேறெந்த கருத்துக்களும் கூற முடியாது என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மைசூருவில் படித்த கிக்கேரி பிறகு அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்காவில் எலக்ட்ரிக்கல் பொறியியல் முதுகலை பட்டம் பெற்ற அவர் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் ரோபோட்டிக்ஸ் பிரிவில் பணியாற்றியுள்ளார். அமெரிக்கா சென்று ஹோலோசூட் நிறுவனத்தை தொடங்கி அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக இருந்தது. இவர் மைக்ரோசாப்டின் தங்க நட்சத்திரம் விருது, இன்போசிஸ் நிறுவனத்தின் சிறப்பு நிபுணத்துவம் பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடா பிரதமர் தேர்தலில் வெற்றி பெற்ற மார்க் கார்னிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின் அண்டை நாடுகளுக்கான இறக்குமதி வரியை அதிகரித்து அறிவித்துள்ளார். இதனால் அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான உறவுகள் மோசமடைந்தது. பின்னர் முன்னாள் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை ட்ரம்ப் தொடர்ந்து விமர்சித்து வந்தார். கனடாவை 51வது மாநிலமாக மாற்றுவோம் என ட்ரம்ப் கூறியது விமர்சனங்களை ஏற்படுத்தியது. இதன் பிறகு தற்போது பிரதமர் தேர்தலில் வெற்றி பெற்ற மார்க் கார்னி ட்ரம்ப் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். கனடா தேர்தலில் லிபரல் கட்சி அமோக வெற்றி பெற்று மீண்டும் பிரதமராகினார் மார்க் கார்னி. நான் பல மாதங்களாக எச்சரித்து வருவது போல அமெரிக்கா நமது நிலம் நீரை விரும்புகிறது. அமெரிக்கா நம்மை சொந்தமாக்கிக் கொள்ள விரும்புகிறது. அது ஒருபோதும் நடக்காது என மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதலுக்கு மத்தியில் கனடா பிரதம அதிபர் ட்ரம்புடன் மார்க் கார்னி பேசியுள்ளார். பிரதமர் தேர்தலில் வெற்றி பெற்ற மார்க் கார்னிக்கு ட்ரம்ப் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாட்டு தலைவர்களும் எதிர்காலத்தில் நேரில் சந்திக்க ஒப்புக்கொண்டனர் என கனடா பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் வெற்றி பெற்ற மார்க் கார்னிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கனடா பார்லிமெண்ட் தேர்தலில் பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான லிபரல் கட்சி அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று நான்காவது முறையாக மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவரும் ஒப்பந்தத்தை எட்டுவது விரைவாக செய்ய முடியாதபடி சிக்கலானது என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை முடங்கியுள்ள நிலையில் ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. உக்ரைனின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான கார்கிவ் மீது நேற்று முன்தினம் இரவு ரஷ்யா ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் சுமார் 45 பேர் காயமடைந்தனர். 3 ஆண்டுகளுக்கும் மேலான போரில் உக்ரைன் பொதுமக்களின் உயிரிழப்பானது சமீபத்திய வாரங்களில் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ரஷ்யாவின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகையில், அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு முன் போர் நிறுத்தம் தேவை என்ற கோரிக்கையை அதிபர் விளாடிமிர் புடின் ஆதரிக்கிறார். ஆனால் அதற்கு முன் சில கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் சில நுணுக்கங்களை வரிசைப்படுத்துவதும் அவசியமாகும். அமெரிக்கா விரைவாக போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு விரும்புகிறது என்பதை உணர்கிறோம். ஆனால் உக்ரைன் நெருக்கடிக்கான தீர்வு விரைவாக செய்ய முடியாத அளவுக்கு சிக்கலானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒரு தீர்வுக்கு முன்னதாக தீர்க்கப்பட வேண்டிய பல விவரங்களும் சிறிய நுணுக்கங்களும் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார்.
எரிபொருள் விலை குறைந்தாலும் முச்சக்கர வண்டியின் போக்குவரத்து கட்டணங்களை குறைக்க முடியாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. போக்குவரத்து கட்டணங்கள் குறைப்பது தொடர்பில் மேற்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணையம் மற்றும் தேசிய போக்குவரத்து ஆணையம் தான் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதால் தாங்கள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க முடியாது என முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் தெரிய வருகையில், மேற்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணையம் அண்மையில் மேற்கு மாகாணத்தில் முச்சக்கர வண்டி போக்குவரத்து கட்டணங்களை ஒழுங்குபடுத்த முடிவு செய்துள்ளதாக அகில இலங்கை முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் அவர்கள் முச்சக்கர வண்டி போக்குவரத்துக்கான புதிய நிலையான கட்டணங்களை நிர்ணயித்தனர். முன்னதாக முதல் கிலோமீட்டருக்கு ரூபா 100 மற்றும் கூடுதல் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரூபா 90 என கட்டணத்தை நிர்ணயிக்க முடிவு செய்ததாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் இது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகையால் தற்போது முச்சக்கர வண்டியின் போக்குவரத்து கட்டணங்களை குறைக்க தாங்கள் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாது என ஓட்டுநர் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. அது மேற்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணையத்தின் பொறுப்பாகும் எனவும் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியான தலைமை காவல்துறை கண்காணிப்பாளர் அசோக ஆரியவன்ச இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் காங்கேசன்துறை காவல்துறைக்கு அவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த இடமாற்றம் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. தலைமை காவல்துறை கண்காணிப்பாளர் அசோக ஆரியவன்ச ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் 23 ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார். மேலும் 15 ஆண்டுகள் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.